ஒரு அசாதாரணமான ஜெப வாழ்க்கையை உடையவர்களாக நீங்களும் நானும் மாற வேண்டும். ஆமென். ஜான் ஹைடுன்னு சொல்ற ஒரு தேவ மனிதர் அமெரிக்காவில் பிறந்து பஞ்சாப்ல 19 வருடங்கள் ஊழியம் பார்த்தார். John Hyde. ஜான் ஹைடை போல ஒரு ஜெப வீரனை இந்தியா பார்த்ததே இல்லையா. என்ன பெரிய ஜெப வீரர்னு நீங்க கேட்கலாம். அவர் வாழ்நாள்ல 40 நாள் உபவாசம் இருந்ததுக்கு அளவே கிடையாது. அவர் வாழ்வின் பெரும்பாலான பகுதியில் அவர் சாப்பிட்டதே கிடையாது. அவர் மரிக்கிறதுக்கு 10 வருஷத்துக்கு முன்னாடி மருத்துவர்கள் அவரை சோதித்து பார்த்து, ஐயா உங்க இருதயம் ரொம்ப பலவீனமாயிட்டு அரை மணி நேரம் கூட நீங்கள் பேசக்கூடாது, உங்களுடைய லங்ஸ், உங்களுடைய உணவு குழல், உங்களுடைய தொண்டை எல்லாமே எப்போதுமே இன்ஃபெக்ஷனாவே இருக்கு, உங்க ஹார்ட் ரொம்ப வீக்கா இருக்கு, அது தம்ப் பண்ணி நீங்க பேசக்கூடாது, இப்படி நிறைய விஷயங்களை சொன்னாங்க. இதை விட அதிர்ச்சியான ஒரு சம்பவம் சொன்னாங்க. என்ன தெரியுமா? ஜான் ஹைடுடைய இடது பக்கம் இருந்த இருதயம் அப்படியே வழி விலகி கொஞ்சம் கொஞ்சமா மாறி வலது பக்கமே வந்துருச்சு. எப்படி இருக்கு பாருங்க. இன்னைக்கு நீங்களும் நானும் வெற்றி கனியை பறிச்சிட்டு இருக்கிறோம். ஆனா இதற்கு வித்திட்டவர்களுடைய விலைக்கரையம் ரொம்ப பெரியது. அவ்வளவு கதறி இருக்காருங்க, அவ்வளவு கண்ணீர் வடிச்சிருக்கிறாருங்க. அவ்வளவு நேரம் இந்தியாவின் உயிர் மீட்சிக்காக, இந்தியாவின் ரட்சிப்புக்காக, இந்தியாவின் ஆத்தும ஆதாயத்திற்காக அவ்வளவு நேரம் கண்ணீர் வடித்திருக்கிறார். அல்லேலூயா.